பிளக்ஷா. நான் வந்து பிரைனோபிரெயின் திருவொற்றியூர் அஜாக்ஸ் சென்டர்ல இருந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம் கோயம்புத்தூர் காம்படிஷனில் டேக் பார்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு பிரைனோபிரெயின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி இப்போ யாராவது ஏதாவது ஒரு சம் கேட்குறாங்க, ஏதாவது நம்மளுடைய ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணுறாங்க மீன்ஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த சம்மை சால்வ் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கு. அப்புறம் நான் இப்போ கூட ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக எல்லாரும் முன்னாடியே வந்து பேசுற அளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கு. அப்புறம் எந்த வேலை பண்ணாலும் அதை கான்சன்ட்ரேஷனோட பண்றதுக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் கேப்பபிலிட்டிஸ் இருக்கு. அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது கேட்டாங்க, எப்படி you are putting this sum this much fast means, I will recommend I am studying in Brainobrain center.
From Thiruvottiyur Ajax Brainobrain Center. நான் ஃபர்ஸ்ட் லெவல் சேரத்துக்கு, பிரெயினோபிரெயின் சேரத்துக்கு முன்னாடி எனக்கு மேக்ஸ் சுத்தமாக போடவே வராது. ஆனால் இப்போது ஒரு மேக்ஸ் சம் போட்டாலே நான் என் மேமை விட ஃபாஸ்ட்டாக போடுறேன். நான் இந்த பிரெயினோ பிரெயினை சேர்ந்ததுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
நான் வந்து தினேஷ், நான் வந்து என் பேர் தினேஷ். நான் வந்து அஜாக்ஸ் திருவொற்றியூர்லேருந்து வரேன். நான் வந்து முதல்ல அபாக்கஸ்லாம் சேரும்போது எனக்கு வந்து ஸ்டேஜில் நிற்கவே ஒரு கான்ஃபிடென்ஸே இருக்காது. இப்போ நான் வந்து மேக்ஸும் நல்லா போடுறேன். இப்போ நான் ஸ்டேஜில் நின்னேன்னா என்னை எல்லாருமே பார்த்து எப்படிடா இவன் இப்படி பேசுகிறான், நம்மளுக்கும் நம்ம கேட்கணும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க. நான் வந்து சொல்வேன், டேய் நான் அபாக்கஸ்ல படிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவேன்.
என்னோட பேர் வந்து ராகவ். நான் வந்து திருவொற்றியூர் அஜாக்ஸ் சென்னை பிரெயினோ பிரெயின்ல இருக்கேன். அப்போல்லாம் வந்து எனக்கு அவ்வளோவா ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ண முடியாது. இப்போ வந்து ஆக்டிவிட்டி இருக்குன்னா ஆக்டிவிட்டியில் வந்து சொல்லுவாங்க, அது கேட்பாங்க. அந்த நான் நினச்சி வச்சிருந்த ஆன்சரை மட்டும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா, நான் அடுத்த செகண்டே வந்து நான் வந்து திங்க் பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கு திங்க் பண்ண முடியுது. ஸ்கூல்ல கூட அந்த மாதிரி தான் நடக்குது. இந்த பிரெயினோ பிரெயின்ல தான் எனக்கு வந்து இந்த டக்கு டக்குன்னு பண்ண வருது. அப்புறம் வந்து 24 டேபிள்ஸ் எல்லாம் எங்கள் மேம் கேட்பாங்க. நான் வந்து டக்கு டக்குன்னு சம் போட்டு சொல்லிடுவேன். அப்புறம்.